எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். அதனால் பச்சரிசி, வெல்லம், உதயகிருஷ்ணா அசல் நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் இதுதான் வந்து பயன்படுத்துவோம். அடுத்தது கொஞ்சமாக உப்பு, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் 2 பொங்கல் வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குங்குமம், கரண்டி தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து திரி, வத்திப்பெட்டி, கற்பூரம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் 2 தேங்காய், எலுமிச்சை. இது வந்து அங்கே தீபம் ஏற்றுவோம், அதுக்காக நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி இருக்குங்க. இதை வந்து நாங்கள் கன்னிமா கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ துண்டையும் எடுத்துக்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோங்க. இதில் வந்து முக்கியமான ஒன்று என்னென்னா, அதில் வெத்தலை பாக்கு காமிச்ச பார்த்தீங்களா, இது வந்து நாங்கள் வாங்கினது இல்லைங்க, நம்ம மாடி தோட்டத்திலேயே விளையுது. இதனுடைய வளர்ப்பு வீடியோ நான் வந்து ரெடி ஆகிட்டு வெளியேற நேரத்தில் எப்படியோ அகசெமி பக்கத்தில் இருந்து டெலிட் ஆகிடுச்சுங்க. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. ரொம்பவே வந்து பொறுமையாக காத்திருந்தேன். கிட்டத்தட்ட இது நடவு செஞ்சு 6 மாதத்துக்கிட்ட இருக்கும். வெளியிடுற நேரத்தில் அது வந்து எப்படியோ டெலீட் ஆகிடுச்சு. எனக்கு மனசுக்கே ரொம்ப வேதனையாயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. உழைப்பு வந்து வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து 6 மாதமாக எடுத்த வீடியோ வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இதை எடுக்கிறதுக்கு. ஆனால் அந்த அளவுக்கு எடுத்து கூட இந்த வீடியோ வந்து முடிகிற தருவாயில் டெலீட் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே வேதனையாக இருந்தது. பாருங்கள், நான் வந்து 2 வெத்தலை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அதனால் நல்ல வெத்தலையாக வந்து பார்த்து கட் பண்ணிக்கிறேன். இதனுடைய வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சு அப்படின்ன உடனே நான் ரொம்பவே வந்து வேதனைப்பட்டேங்க. ஆனால் என்னுடைய குழந்தைங்க தான் வந்து நீ வந்து கவலைப்படாதம்மா, மறுபடியும் எடுத்து போடு அப்படின்ட்டு சொல்லி எனக்கு வந்து ஆறுதல் படுத்துனாங்க. நான் கிட்டத்தட்ட 2 நாளாக மனசு உடஞ்சி போயிட்டேன், இது டெலீட் ஆகிடுச்சு அப்படின்னு. இது மட்டும் இல்லை, நிறைய வீடியோ டெலீட் ஆகிடுச்சு. நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போடுவேன் இல்லையா, அப்போ வந்து நான் சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து வெத்தலை வந்து அழகாக வீட்லேயே வளர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போது அடுத்ததாக வந்து பூக்கள் கொஞ்சமாக இருக்குது. அது வந்து நான் வந்து கன்னிமாக்காக எடுத்து வச்சுருக்கேன். பூக்கள் கூட நான் வெளியே வாங்கலைங்க, நம்ம மாடி தோட்டத்துலேயே வந்து இருக்குது. அதையே வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். என்னென்ன பூக்கள் இருக்கோ அது எல்லாமே வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து வராகிக்காக இந்த சங்குப்பூ, ப்ளூ சங்குப்பூ வந்து எடுத்திருக்கேன். பிள்ளையாருக்காக பிள்ளையார் பூ எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கனகாம்பரம், நித்திய மல்லி, ஜாதி மல்லி இப்படி கொஞ்சம் இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்குறோம்.
பேக்கெல்லாம் வந்து கூட்டில் மாட்டியாச்சு, கிளம்ப வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கன்னிமா வந்து இப்படி தான் இருக்காங்க. இனிமே தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா சுவரெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. 2 வேப்ப மரம் இருக்குது. அதோட சுற்றி பார்த்தோம்னா புதர் மாதிரி இருக்குது. அப்பப்போ வரவங்க சாமி கும்பிட வராங்க இல்லையா, அவங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஆனால் கூட்டுலாம் பார்த்தோம்னா கொஞ்சம் தொலைவில் தான் நிறுத்தி வச்சுருக்கோம். இங்கே கூட்டுலாம் வரத்துக்கெலாம் வழி இல்லை. நாங்கள் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அரிசி கழுவிட்டு அடுப்பில் வச்சுட்டு பொங்கல் வைக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்தோம்னா மேல்மலையனூர் அங்காளம்மாக்காக இங்கேயே வந்து குலதெய்வத்தாண்டியே வந்து வச்சுடுவேன். ஒன்று வந்து பார்த்தோம்னா குலதெய்வம் கன்னியம்மாக்காக. நான் வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே என் வீட்டுக்கார் வந்து அந்த சப்த கன்னிகளுக்கு வந்து அந்த சிலையெல்லாம் எல்லாத்தையும் தண்ணி விட்டு கழுவிட்டு மஞ்சள்லாம் பூசிட்டு குங்குமம்லாம் வச்சு விட்டுருவாங்க. ரெடியாக இருக்கும், பூலாம் வச்சு ரெடியாக இருக்கும். நான் வந்து பொங்கல் ரெடி பண்ண உடனே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு சாமி படைக்கிற மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுவாங்க. இப்போ பாருங்கள், என் வீட்டுக்கார் வந்து மஞ்சள் பூசிட்ருக்கிறாரு குலதெய்வத்துக்கு.
மீனாட்சி, பொங்கல்ல வேப்பிலை இருந்துச்சு.
நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் தை மாதம்தான் வந்து பொங்கல் வைப்போம். ஆடி மாதமும் வருவோம். ஆனால் அப்போ வந்து அர்ச்சனை வரைக்கும் பண்ணிட்டு போயிடுவேன். தை மாதம்தான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்து பொங்கல் வச்சிட்ருக்கிறேன். அது வந்து என்னுடைய பழக்கமாகிடுச்சு. ஏன்னா நான் முதல் முறையாக இவங்கள வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து வறுமையில் இருந்தேன்.
வேலையை பாப்பா.
சொந்த வீடு கூட இல்லை. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இவங்களாண்ட வந்து வேண்டிக்கிட்டேன். அப்போது வேண்டுற மாதம் வந்து பார்த்தோம்னா தை மாதம். அப்போ கேட்டேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, எனக்கு எப்போ தான் வழி கிடைக்கும்? நானும் வந்து மற்றவங்கள மாதிரி நல்லா இருக்கணும், என்னை நீ நல்லபடியாக வச்சுக்கிட்டேன்னா இதே தை மாதம் ஒவ்வொரு வருஷமும் தை மாதத்தில் வந்து நான் உனக்கு வந்து பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன்.
இப்போ அதை ரெண்டாவது வாட்டி வைக்கணும். நீ வைக்கித்தம்மா துட்டு வைக்கிற காசினா போடாது.
அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நல்ல ஒரு இதுவெலாம் எனக்கு கொடுத்தாங்க குலதெய்வம். இப்போ நான் வந்து நல்லா இருக்கேன். அதனால் அவங்கக்கிட்ட எப்படி வேண்டனோ அதே மாதிரியே ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் வந்து பொங்கல் வச்சுட்டு போவேன். வருஷத்தில் ஒரு தடவையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுடைய கஷ்டம்லாம் தீர்ந்து போகும்னு சொல்லுவாங்க. அது உண்மைங்க. நான் வந்து அனுபவ ரீதியாக வந்து தான் இதை சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய கஷ்டம்லாம் தீர்ந்துச்சு குலதெய்வத்தை பார்த்ததுக்கப்புறம். அதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. ரொம்ப தொலைவில் இருந்துச்சுன்னா கூட வருஷத்தில் ஒரு தடவையாவது போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அவங்கக்கிட்ட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் சொன்னோம்னா தாய் தகப்பன் எப்படி இருந்து நம்மளுடைய கஷ்டத்தை சொன்னோம்னா தீர்த்து வைப்பாங்களோ அதே மாதிரி தாங்க நம்மளுக்கு வந்து குலதெய்வம் வந்து தாய் தகப்பன் மாதிரி. அதனால் அவங்கக்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும்.
பொங்கலோ
சரிங்க, இப்போ பாருங்கள், பொங்கல் வந்து பொங்கிடுச்சு.
மா இங்கே பாரு, இங்கே பாரு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்குதுமா. பொங்கலோ பொங்கல். இப்படி உரிக்க மாட்டா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இப்போ பாருங்கள், என் வீட்டுக்கார் வந்து மஞ்சள்லாம் பூசிட்டாரு, குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து துணி கட்டிட்டு பூ வச்சுட்டா வேலை வந்து முடியுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து படைக்கிற வேலை தான் பார்க்கணும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நாங்கள் எங்களுடைய குலதெய்வத்துக்காக எடுத்துகிட்டு வந்த துணி. இதையும் வந்து கட்டி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்வோங்க.
இன்னும் நான் என்னம்மா பண்ண வேண்டியது இருக்குது? மறந்துட்டேனா எதனா?
ஆமாப்பா.
அப்புறம் எனக்கு திட்டுவாங்க அவன். ஏ ஓனா, ஏ ஓனா, டே.
அப்பா அப்பா பாப்பா.
பாப்பா அவளும் பார்க்கக்கூடாது, நானும் பார்க்க முடியாது.
அப்பனா கோலம் அசிங்கமா போகணும். அழகிய
இந்த இடத்துல தான் வந்து எங்களுடைய குலதெய்வத்துடைய குளம் வந்து இருக்குங்க. நான் வந்து கிட்ட போகலை, ஏன்னா நான் இப்போ வந்து பொங்கலாண்டை வந்து உக்காஞ்சிட்டு செஞ்சிட்ருக்கேன். அதனால் நான் போகல, தொலைவில் இருந்து தான் உங்களுக்கு காமிச்சேன். எங்கள் கூற்று பாருங்கள், நாங்கள் வந்து தொலைவாக தான் நிறுத்தி வச்சுருக்கோம். ஏன்னா கூற்று வந்து வர்ற அளவுக்கு இங்கே ரூட் வந்து தெளிவாக இல்லைங்க, ஒரே வந்து புதராக இருக்குது. அதனால் நாங்கள் கொஞ்சம் தொலைவாகவே வந்து நிறுத்தி வச்சுட்டோம்.
கட்சிலாம் வச்சு ஆல்ரெடி செஞ்சுருந்தோம். திடீர்னு தனி தாக்கத்துன்னு வச்சுக்கோ, ஒரு எல்லை வெட்டி தூக்கி போயினா இருப்பான்.
அவனுக்கு தான் ஏற்றி விட்டானுங்க, அவனுக்கு தான் ஏற்ற சொன்னானுங்க. கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து அவன் தென்னை மரத்தில் ஏற்றாங்க.
தெரியுது என்ன?
ஆ, எத்தனை வந்துட்டீங்களா? அது பேப்பரில் மச்சிக்கிறீங்களா அதுவா?
போட்டா?
நான் வந்து இந்த கோயிலுக்கு முதல் முறையாக வரும்போது வாடகை வீட்டில் தாங்க இருந்தேன். என்னுடைய சின்ன பொண்ணு பார்த்தோம்னா ரொம்பவே கை குழந்தையாக இருந்தா. ரொம்பவே கஷ்டம் அப்போ எனக்கு.
இது போடு.
இந்த கோயிலுக்கு முதல் முறையாக வந்து அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து நான் வேண்டிக்கிட்டேன்.
காஞ்சனா அழகா
நான் இப்போ நல்லா இருக்கிற மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் குலதெய்வம் கோயிலை போய்ட்டு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தை உங்களுடைய குலதெய்வமான எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க.
ம்.
உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக அது வந்து தீர்ந்துருங்க. நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஆனால் நல்லதே வந்து நினைங்க, நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே வந்து கேளுங்க கடவுள்கிட்ட, கண்டிப்பாக நடக்குங்க.
நண்டு குட்டியா இருக்கும். இந்த பெருசா ஒரு பந்தல் போடு.
என்னுடைய குழந்தைங்க வந்து பார்த்தோம்னா கோலம்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து வீட்டில் இருந்தே கொஞ்சமாக வந்து கோலமாவெல்லாம் கொண்டு வந்துடுவோம்.
ஆ.
ம்.
இது வந்து என் சின்ன பொண்ணு போட்டாங்க கோலம். அவங்களுக்கு கோலத்து மேலே ஆர்வம் அதிகம், தோட்டத்து மேலேயும் தான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பொங்கல்லாம் எடுத்துன்னு போயிட்டு வச்சுட்டேங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா ராகு டைம் வந்து முடிகிற தருவாயில் இருக்குது. அது முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து படைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுவோம்.
தீபம் ஏத்தலாமா?
ஊற்றணுமா? எண்ணெய் ஊற்றணுமா?
நாங்கள் வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு
நான் என்ன ஏத்துறேன்.
நீ அப்புறம் ஏற்று.
கிளம்பிட்டோங்க. நாங்கள் வந்து குலதெய்வத்தை பார்த்தாச்சு. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்க. நன்றி, வணக்கம்.